வணக்கம் கடப்பை சுவாமி அன்பர்கள் அனைவருக்கும். நம்ம வந்து ஜீவபுர்மைக்கிய வேதாந்த ரகசியம் புஸ்தகம் வந்து கன்னடத்தில், தமிழில், ஹிந்தி எல்லாமே படித்து நிறையா சொல்லிட்டு வரோம், சொல்லி முடிச்சிருக்கோம். நிறையா நிறையா பேர் அதை கேட்டிருக்கோம், அதை கேட்டு பயன்பெற்றிருக்கோம். இப்போது நல்லா இருக்குன்னு தோணி இந்த ஆடியோ அனுப்புகிறேன், விருப்பம் இருக்கிறவங்க கேட்கலாம். இப்போது நம்ம ஐயாவோட புக்கு பார்த்தீங்கன்னா திருமந்திரம், யோக வாசிஷ்டம், திரிபுரா ரகசியம், இந்த சித்தர் பாடல்கள் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக, ஒரு தனித்தனியாக ஒரு புஸ்தகத்தை தேடி போக அவசியம் இல்லை. இதில் வந்து it is encompassing everything. அதனால தான் இது வந்து ஒரு நெக்டர்னு சொல்லுவோம், ஒரு அமிர்தம் மாதிரி இது. இப்போது இந்த சிவவாக்கியரோட அந்த பாடலும் ஒற்றுமை பார்ப்போம். நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர்குளிக்கும் வேதவாக்கியம் கேளும் இந்நெருப்பும் நீரும் உம்முலே நினைந்து கூற வல்லீரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே.
சிவாய நமவென சிந்திப்போம், அபாயமென்றும் நெருங்காது. சிவாலயங்களை சேவிப்போம், செல்வம் வளரும் குறையாது.
அறியாமல் நாளும் பிழை செய்த போதும் அவன் பாத சரணங்கள் வழி காட்டுமே. அறியாமல் நாளும் பிழை செய்த போதும் அவன் பாத சரணங்கள் வழி.